ஓம் சரவண பவ. ஓம் சரவண பவ. ஓம்.
பாடல் எண் எழுநூற்றி பதினாறு. பகலிரவினில் தடுமாறா, சென்னிமலை திருப்புகழ், ராகம் பிருந்தாவனி, தாளம் ஆதி.
பகலிரவினில் தடுமாற, பகலிரவினில் தடுமாற, பகலிரவினில் தடுமாற, பகலிரவினில் தடுமாற, பதிகுருவென தெளிபோத, பதிகுருவென தெளிபோத, பதிகுருவென தெளிபோத, பதிகுருவென தெளிபோத, ரகசிய முறை தனுபூதி, ரகசிய முறை தனுபூதி, ரகசிய முறை தனுபூதி, ரகசிய முறை தனுபூதி, ரதநிலை தனை தருவாயே, ரதநிலை தனை தருவாயே, அனுபூதி ரதநிலை தனை தருவாயே, அனுபூதி ரதநிலை தனை தருவாயே, இக பரமத கிரையோனே, இக பரமத கிரையோனே, இக பரமத கிரையோனே, இக பரமத கிரையோனே, இயலிசையின் முத்தமிழோனே, இயலிசையின் முத்தமிழோனே, இயலிசையின் முத்தமிழோனே, இயலிசையின் முத்தமிழோனே, ஜகசிரகிரி பதிவேளே, ஜகசிரகிரி பதிவேளே, ஜகசிரகிரி பதிவேளே, ஜகசிரகிரி பதிவேளே, சரவண பவ பெருமாளே, சரவண பவ பெருமாளே, சரவண பவ பெருமாளே, சரவண பவ பெருமாளே, ரகசிய முறை தனுபூதி, ரகசிய முறை தனுபூதி, அனுபூதி ரத நிலை தனை தருவாயே, ரத நிலை தனை தருவாயே, ஜெகசிரகிரி பதிவேளே, ஜகசிரகிரி பதிவேளே சரவண பவ பெருமாளே சரவண பவ பெருமாளே சரவண பவ பெருமாளே சரவண பவ பெருமாளே.
பாடல் எண் எழுநூற்றி பதினாறு. பகல் இரவினில் தடுமாறா என துவங்கும் சென்னிமலை திருப்புகழ். ஈரோட்டிலிருந்து இருபது கிலோமீட்டரில் உள்ள இந்த சென்னிமலை தலத்திற்கு சிரகிரி, புஷ்பகிரி, சென்னியங்கிரி என்றெல்லாம் பெயர் உண்டு. தண்டபாணி கோலத்தில் காட்சியளிக்கிறார் முருகன். அருணகிரிநாத சுவாமிகள் திருப்புகழ் பாடல் கேட்டு உகந்து சென்னிமலை ஆண்டவன் அவருக்கு படிக்காசு அளித்தார் என்று சென்னிமலை ஆண்டவன் காதல் என்ற நூல் பேசுகின்றது. முருகப்பெருமானது தேவசேனாபதி சரவணன் சிம்ஹவாகனம், அக்னிநாதர் இரண்டு முகம் எட்டு கரங்கள், சௌரபேயர் நான்கு முகம் எட்டு கரம் ஆகிய அற்புத கோலங்களை இக்கோயில் கோஷ்டத்தில் காணலாம். மலைக்கோயிலுக்கு ஆயிரத்து முன்னூறு படிகள் உள்ளன. மலைக்கோவில் வரை கார் செல்லும் சாலை வசதியும் உள்ளது. பகல் இரவினில் தடுமாறா, பகல் இரவு என்கின்ற வேற்றுமை நிலையிலே தடுமாறாமல் இருக்க, இரவு பகலற்ற இடத்தை அடைய, பதி குருவென தெளிபோத, பதி ஆண்டவன் எனவும் குரு எனவும் தெளிவு தரும் ஞான ரகசிய முறைத்து அனுபூதி, ரகசிய உபதேசத்தை போதித்து அனுபூதி திருவருள் பிரசாத பேறு என்கின்ற ரதநிலைதனை தருவாயே, இனிய நிலையை தந்தருளுக. இக பரமதற்கு இறையோனே, இகத்துக்கும் பரத்துக்கும் தலைவனாய் நிற்பவனே, இயலிசையின் முத்தமிழோனே, இயல் இசை நாடகம் எனப்படும் முத்தமிழுக்கும் உரியவனே, சகசரகிரி பதிவேளே, பூமியில் சிரகிரி எனும் தலத்திலே எழுந்தருளிய குமரவேளே, சரவணபவ பெருமாளே, சரவணத்தில் உதித்த பெருமாளே, ரகசிய உபதேசத்தை போதித்து அனுபூதி என்கின்ற இனிய நிலையை தந்தருளுக.
ஓம் சரவண பவ. ஓம் சரவண பவ. ஓம்.